vijay tv ஆங்கரான priyanka அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த பேச்சுக்கள் தான் இன்னுமே சோசியல் மீடியால உலா வந்த வண்ணமே இருக்கு. இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்ட நபர் யார் அப்படிங்கிற மாதிரி பலருமே கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. வெள்ளை முடியோட பார்க்க கம்பீரமா ஸ்டைலா இருக்காரே அப்படின்னு கூட பலரும் சொல்லியிருந்தாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் மட்டுமே இருந்ததுனால ஒரு ரிசப்ஷன் கூட வைக்க போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் இப்ப வெளிவந்துட்டு இருக்கு. அண்ட் கணவர் யார் அப்படின்னா வசி சச்சி அப்படிங்கிற பேரோட இவர் ஒரு ஹை கிளாஸ் டிஜேவா இருக்காரு. உள்ளூர் திருமணத்திலிருந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய திருமணங்கள் வரையும் எல்லா திருமண நிகழ்வுலையுமே டிஜேவா இருந்திருக்காரு. பல தொகுப்பாளர்கள் இருக்கிறப்போ எப்படி ஸ்டாரா ஒரு ஆங்கரா priyanka இருக்காங்களோ அதே மாதிரி தான் டிஜேவில் மிகப்பெரிய ஸ்டாரா சசி அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இன்ஸ்டாகிராம் பக்கத்துல 2022 இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடின வீடியோ ஒன்று இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்போ இத்தனை வருடங்களா காதலிச்சிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துட்டு இருக்கு. அவர் டிஜே மட்டும் இல்லாம ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டும் செஞ்சுட்டு இருக்காரு. திருமண நிகழ்வுகள் இல்லாம பெரிய டிஸ்கோ கிளப்புகளையும் டிஜேவா இருக்காரு. ஆக அவர் மிகப்பெரிய பணக்காரர் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் இப்போ சோசியல் மீடியால பேசும் பொருளா இருக்கு.